பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.4 இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். Y equal to 0.7x minus 11க்கு இணையாக x equal to minus 11க்கு செங்குத்தாக அமையும் நேர்கோட்டின் சாய்வை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது y equal to 0.7x minus 11. இதற்கு இணையான நேர்கோட்டின் சாய்வை கணக்கிடணும். கொடுக்கப்பட்டிருக்க கோட்டின் சாய்வு என்னன்னு கணக்கிடலாம். அதாவது y equal to mx plus cங்கிற பொது வடிவத்தோடு ஒப்பிடுறப்ப எக்ஸின் கெழுதான் நமக்கு சாய்வாக இருக்கும். அப்போ இந்த நேர்கோட்டின் சாய்வு m equal to எக்ஸின் கெழு 0.7ன்னு இருக்கு. தேவையான நேர்கோட்டின் சாய்வானது கொடுக்கப்பட்டிருக்க கோட்டிற்கு இணையாக இருக்கு. அப்போ இணைக்கோடுகளின் சாய்வுகள் எப்படின்னா சமமாக இருக்கும். இணைக்கோடுகளின் சாய்வுகள் சமம். தேர்ஃபோர் கொடுக்கப்பட்டுள்ள கோட்டிற்கு இணையான நேர்கோட்டின் சாய்வு அதே 0.7. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் உள்ள சமன்பாடானது x equal to minus 11க்கு செங்குத்தாக அமையும் நேர்கோட்டின் சாய்வு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. இப்போ இங்கே x minus 11ஆனது இடது பக்கம் வரப்போ ப்ளஸ் 11 ஆகும். x plus 11 equal to 0. இங்கே y equal to mx plus c, அதாவது சாய்வு வெட்டுத்துண்டு வடிவத்தோட ஒப்பிட போகிறதில்லை. சாய்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழுவை பயன்படுத்துகிறோம். சாய்வு மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு. எக்ஸின் கெழு 1ன்னு இருக்கு, பை ஒய்யின் கெழுவானது ஒய் உறுப்பு இல்லை, அப்போ 0ன்னு கொடுத்துக்கலாம். மதிப்பு இன்ஃபினிட்டி. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டிற்கு தேவையான நேர்கோட்டின் சாய்வானது செங்குத்தாக இருக்கிறதா கொடுத்துருக்குறாங்க. ஒன்றுக்கொன்று செங்குத்து நேர்கோடுகளின் பெருக்கல் பலன் -1, அதாவது m1 பெருக்கல் m2 equal to -1க்கு சமம். x equal to -11 என்ற நேர்கோட்டிற்கு செங்குத்தான நேர்கோட்டின் சாய்வு தான் கேட்டிருக்கிறாங்க. செங்குத்தான நேர்கோட்டின் சாய்வு எப்படி கணக்கிடலாம்? -1 பை ஏற்கனவே கணக்கிட்டிருக்கக்கூடிய சாய்வானது இன்ஃபினிட்டி, -1 பை எம்னு வரும். அதாவது இந்த நிபந்தனையிலிருந்து m1 தெரிஞ்சு m2 வேணும்னா -1 பை m2ன்னு கொடுப்போம். இங்கே -1 by infinity, anything by infinity அப்படிங்கிறப்ப மதிப்பு 0. தேர்ஃபோர் தேவையான நேர்கோட்டின் சாய்வானது 0 ஆகும். Thank you.